Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து தென்னை மரம் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு மூணாயிரம் தேங்காய் போட்டிருக்காங்க. அதில் இருக்கிற வரக்காயாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு வந்து ரொம்ப எல்லாம் வெடிச்சு போயிடும். ஸோ அதை வந்து நம்ம சேல் பண்ண முடியாது. அதனால் பச்சை காயாக இருக்கிறதெல்லாம் வந்துட்டு சேல் பண்ணுறதுக்கு வச்சுக்கிட்டு வரக்காயாக இருக்கிறதெல்லாம் வந்து எண்ணெய் ஆட்டிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் இப்போ அம்மா வீட்டுக்கு ரம்ஜானுக்கு வந்ததுனால அம்மா வீட்டில் இருக்கிறேன். அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து கொஞ்சம் இடம் நல்லா இருக்குது, வெயில் அடிக்கிற மாதிரி. ஸோ அதனால் வந்து ஒரு நூற்றி முப்பது காய் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இங்கேயே உடச்சி காய போட்டோன்னா ஒன் வீக்கில் காஞ்சிரும், இப்படியே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அம்மா வீட்டில் கொஞ்சம் வச்சுட்டு ஊருக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த மாதிரி அரைச்சது தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். மேரேஜ்க்கு முன்னாடி அம்மா வீட்டில் இருக்கும்போதே ஒரு பாட்டி கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வீட்லேயுமே தேங்காய் அரைச்சி எண்ணெயாக கொண்டு வந்துடுவாங்க. இப்போது பாப்பாங்க ரெண்டு பேர் இருக்கிறனால மூணு பேர்த்துக்கும் யூஸ் ஆகும், ஒன் இயர் கிட்ட வரும், அம்மாக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி முப்பது காய் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டே எல்லாம் கொட்டி உட்காந்து உடை உடைக்கிறாங்க. இதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து காய் கிட்ட வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற காயாக வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு மீதி காயெல்லாம் வந்து உடச்சி போடுறாங்க. நம்ம நார்மலாக வெளியில் வாங்குகிற எண்ணெயை விட இந்த எண்ணெய் வந்து நல்லா வாசமாக இருக்கும். நான் வந்து யூஸ் பண்ணி நல்லா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காயவே வந்து நம்ம நம்ம சேல் பண்ணலாம். பட் வந்துட்டு இவங்க மூணாயிரம் காய் போட்டதுனால எல்லா காயும் ஒட்டுக்காக வச்சுருந்தோம்னாக்கா எல்லா காயும் வேஸ்ட் ஆகியும் உடஞ்சிரும். உடஞ்சி அந்த தண்ணி வெளியில் வந்துச்சுன்னா தேங்காய் வந்து அழுகி போய் பட்டு போயிடும். அதனால் வந்து அது வேஸ்ட் ஆகிடும். அதுக்காக வரக்காயெல்லாம் எண்ணெய் ஆட்டிடலான்னு சொல்லிட்டு பிரித்து அவங்க அம்மா வீட்டில் கொஞ்சமும் இங்கே எங்களுக்கு ஒரு நூற்றி முப்பது காயும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி இதை உடச்சி உடச்சி போட்டாங்க. ஹஸ்பண்டே எல்லாம் உடச்சி போட்டாங்க. முக்கால்வாசி காய்கிட்ட எல்லாம் உடச்சி போட்டாச்சு. அதை வந்து அம்மா இந்த சைடுலேருந்து அந்த சைடெல்லாம் எடுத்துகிட்டு போய் போட்டுட்ருக்காங்க. இந்த காயெல்லாம் உடைக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து ஒரு குண்டா வச்சு உடச்சிட்டாங்க. அதை வந்து இந்த மாதிரி வந்து நார் அந்த இதெல்லாம் வந்து அதில் விழுந்துருச்சு. ஸோ அதனால் ஒரு ஃபில்ட்ரு வச்சு ரெண்டு தடவை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டோம். அடிக்கிற வெயிலுக்கு வந்து எதை தான் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் தேங்காய் தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாமல் குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு குண்டா வச்சு அதை உடச்சி இந்த மாதிரி ரெண்டு தடவை ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ரெண்டு தடவை ஃபில்ட்ரு பண்ணால் தான் வந்துட்டு அதில் கொஞ்சம் நஞ்சம் நார் இருந்தால் கூட வந்துடும். அதனால் ரெண்டு தடவை ஃபில்ட்ரு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம். வேணுங்கும் போது குடிச்சிக்கிட்டோம் அடுத்த நாள் வரைக்கும். அதுக்கப்புறமே அதை வச்சுருந்தாலும் வந்து அந்த தேங்காய் உடையதெல்லாம் தேங்கி போய் நிற்கும், நல்லா இருக்காது. ஸோ அதனால் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் மட்டும் குளிச்சுட்டு மீதிலாம் வந்துட்டு தூக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டோம்.
இதுலேயுமே நூற்றி முப்பது தேங்காயிலுமே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு காய் வந்து அழுகி போச்சு. ஸோ வந்துட்டு பத்து காய் கிட்ட வந்து எடுத்தாச்சு. மீதி நூற்றி இருபது காய் தான் வந்து உடச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து அரைச்சோம்னா எவ்வளோ எண்ணெய் வருதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி இதை வந்து ரெண்டு தடவை ஃபில்டர் பண்ணிட்டாங்க. பாருங்கள், அதில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற நாரும் வந்துருச்சு. இப்போ வந்து எல்லா தேங்காயுமே வந்து இந்த மாதிரி உடச்சி போட்டாச்சு. இந்த மாதிரி வந்து நார் அந்த மேலே இருக்கிற நாரோடு உடச்சி போட்டிருக்காங்க. மேலே இருக்கிற நாரோட காய வச்சோம் அப்படின்னாக்கா காயாது, காயறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். மேலே இருக்க நார் காஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து அது விழுந்து தான் காயும். ஸோ அதனால் வந்துட்டு அந்த மேலே இருக்கிற நாரெல்லாம் வந்து எடுத்துகிட்டு தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இப்போ வந்துட்டு அதில் இருக்கிற நாரெல்லாம் வந்து எடுக்கணும். தொட்டிலேருந்து அதை நம்ம வெட்டும்போது பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கவங்க நம்ம கூலி கொடுத்து வெட்டினோன்னா அவங்க கரெக்டாக அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு ஓரளவுக்கு போடுவாங்க. இது வந்து ஹஸ்பண்டே வந்துட்டு அந்த தேங்காயெல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தொ இந்த மட்டையிலேருந்து போட்டு வந்திருக்காங்க தேங்காய். அதனால் வந்துட்டு அப்படியே போட்டு வந்துட்டாங்க உளிச்சிக்கலான்னு. இப்போ உட்காந்து அந்த தேங்காயில் இருக்க நாரெல்லாம் வந்து உளிக்கிறாங்க. கையில் உளிக்க வராது, ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது. அதனால் கொடுவாள் வச்சு எடுக்கிறாங்க. இப்போ வந்து எல்லா தேங்காயில் இருக்க நாருமே வந்து எடுத்துட்டாங்க. இன்னும் ரெண்டு தேங்காய் தான் இருக்குது. இது இந்த மாதிரி எடுத்து போட்டோம்னா சீக்கிரமாக காஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஆட்டி தடவுறவங்களுக்கு தெரியும், நம்ம நார்மலாக கடையில் வாங்குறதை விட இந்த எண்ணெய்க்கு ரொம்பவே வந்துட்டு பவர் அதிகம், நல்லா முடி வளரும். நான் இதுதான் ரொம்ப நாளாக தடவிட்டு இருந்தேன். கூடவே வந்து நான் விளக்கெண்ணெய் வந்து கலந்துக்குவேன். இப்போ எல்லா தேங்காயில் இருக்க நாரையும் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி கமுத்தி வைக்காமல் இந்த மாதிரி நிமித்தி வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு தேங்காய் வந்து நல்லா காயும். அதுதான் வந்து ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் வந்து நிமித்தி வச்சுட்ருக்காங்க. நிமித்தி எல்லாம் அடுக்கி வைக்க அடுக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு வாரத்துலேருந்து அஞ்சு டு ஆறு ஏழு நாள் காஞ்சிச்சு அப்படின்னாக்கா தொட்டியிலேருந்து அந்த தேங்காய்லாம் தனியாக வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம கீற்று போட்டு அந்த எண்ணெய் பதம் வந்ததுக்கப்புறமா அதை வந்து கீற்று போட்டு மண்டியில் கொண்டு போய் காமிச்சோம்னா இந்த பதத்தில் அரைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே அடுக்கியாச்சு நேர் நேராக. இப்போ இதை டெய்லியும் காய வச்சு எடுத்து வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு போய் நம்ம எண்ணெய் ஆட்டிட்டு வந்துட வேண்டியதுதான். இதே மாதிரி தான் வந்துட்டு கடலை சீசனில் கடலையும் வாங்கி அரைச்சிக்குவாங்க. ஹஸ்பண்ட் வீட்டில் அரைப்பாங்க. அரைச்சிட்டு எங்களுக்கு வந்து வரும்போ ஊருக்கு வரும்போதெல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க யூஸ் பண்ணுறதுக்கு. தேங்காய் எண்ணெயும் கடலெண்ணெயும் எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம கடையில் வாங்குறதை விட இந்த மாதிரி அரைச்சிக்கிறது ரொம்பவே வந்து பெட்டர். இந்த தேங்காவோட நாரெல்லாம் வந்து நம்ம அடுப்புக்கு வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.